ஆதி முகத்தில் புன்னகை அரும்பியது. கௌதம் பாஸ்கர் குழம்பினான். ராபின் தம்பிகளா, ஆதி தம்பியோட சிரிப்புக்கு அர்த்தம் புரியலையா? அள்ளிடுங்க. ஆதி எழுந்தான். வாசலை நோக்கி நடந்தான். நிசா ஆதி இப்படிதான் வீட்டு வாசலில் என்னை நிறுத்த சொல்லி உத்தரவு கொடுத்திருக்கீங்களா? உங்க மனைவிங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம என்னை நிறுத்தறாங்க. செக்யூரிட்டி சார் இந்த பொண்ணுதானா அது? ச்ச தெரியாம போச்சு. நிசா இப்போவாவது மரியாதையா நடந்துக்கோங்க. ஆதி சிரித்தான். நிசா கேட் தாண்டி உள்ளே வர முயற்சிக்க செக்யூரிட்டி பாப்பா நீ யாருன்னு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே மரியாதை கொடுத்திருப்போம். பக்கத்தில் நின்றவனை பார்த்து டேய் மரியாதை கொடுக்கலாம் வாங்கடா என்று இருவரும் கையில் கோல் எடுத்து கொண்டு அவளை அடிக்க நெருங்கினர். ஆதி கோபமாக டேய் நில்லுங்கடா, அவ யாருன்னு நினைச்சீங்க? நிசா ஆதியின் அருகே நெருங்கி நின்றாள். ஆதி என்ன செக்யூரிட்டி இப்படி நடந்துக்கறாங்க? இவங்களை வேலையை விட்டு அனுப்பிடுங்க. வாங்க என்னை உள்ளே கூட்டிட்டு போங்க. ஆதி நிசா இந்த வீட்டில் நீ நுழைய முடியாது. உன்னை வேற இடத்துக்கு அனுப்புறேன் என்று பின்னால் நின்ற கௌதமுக்கு சைகை செய்ய கௌதம் வாங்க மேடம். நிசா ஆதி நீங்க வாங்க. இவங்க யாரு என்னை எங்கே கூட்டிட்டு போக போறாங்க? ஆதி கண்மூடி திறந்து செக்யூரிட்டியிடம் சைகை செய்ய நிசாவின் இரண்டு கை மணிக்கட்டிலும் தன் கையில் இருந்த கோலால் ஓங்கி போட்டார்கள். நிசா அலறினாள். கையில் இருந்த போன் பை எல்லாம் கீழே விழுந்தது. கண்ணீர் வழிந்தது. ஆதி அடப்பாவிகளா, நான் தான் உங்களுக்கு சான்ஸ் தரேன்னு சொன்னேனே, அவசரப்பட்டீங்களே. சரி என்னோட வேலை முடிச்சதும் உங்க கையில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வலியில் கதறிக்கொண்டிருந்த நிசாவிடம் ஆதி நிசா இது என்னோட ஆதிரா இருக்க வேண்டிய இடம். நீ உள்ளே வர முடியாது. ஆனால் நீ இப்போ போக போற இடம் உன்னை மாதிரி ஆளுங்க இருக்கிற இடம். அங்கே நானோ இல்லை என்னோட மனைவி ஆதிராவோ கால் கூட வைக்க மாட்டோம். ம் கிளம்பு. கௌதம் நிசாவை கூட்டிக் கொண்டு கிளம்பினான். நிசா என்னை நீங்க கொடுமை செய்தீங்கன்னா உங்களோட முடிவு விபரீதமா இருக்கும். என்னை பத்தியும் என்னோட அப்பாவை பத்தியும் உங்களுக்கு தெரியலை. கௌதம் அடச்சி வாய் மூடு. உனக்கு தான் எங்களை பத்தி தெரியலை. நாங்க மிலிட்டரியில் இருந்தவங்க. ஒருத்தரை கொடுமை செய்யறதுனா எந்த எல்லை வரைக்கும் கொடுமைப்படுத்துவாங்கன்னு பட்டு தெரிஞ்சுக்கிட்டவங்க. எங்களுக்கும் ஆசையா இருக்காதா? இன்னைக்கு நீ தான் எங்களோட என்டர்டைன்மெண்ட். வா ஜாலியா போகலாம். நிசாவிற்கு தண்டு வடத்தில் சிலிர் என்ற உணர்வு வர உடல் நடுங்கியது. கௌதம் அவளை ஒரு ஒருங்கிணைந்த சுகாதார வளாகத்துக்கு அழைத்து வந்தான். அங்கு வெளியே நின்றவன் சார் என்று சல்யூட் வைத்தான்.
கௌதம் நிசாவை உள்ளே தள்ளிவிட்டு வெளியே தாளிட்டு, யாரும் இந்த பக்கம் வரமாட்டாங்க இல்ல? இல்லை சார். முன்னாடி இங்கே புழங்கிட்டு இருந்தாங்க. ரெட்டைக் கொலை இங்கே நடந்ததிலிருந்து எல்லோரும் அவங்கவங்க வீட்டில் கக்கூஸ் கட்டிட்டாங்க. இங்கே புழங்குறது இல்லை சார். கௌதம், சத்தம் போட்டா யாருக்கும் கேட்காதுல? இல்லை சார். திருவிழாவுக்கு ஸ்பீக்கர் கட்டின மாதிரி ஏற்பாடு செய்திடலாம். கௌதம், எப்படியும் ரெண்டு நாள் தான் கத்துவா. பொண்ணு ஒண்ணு ஏற்பாடு செய்ய சொன்னேனே. வந்துடுவாங்க சார். கௌதம், ரொம்ப சேதாரம் பண்ண வேண்டாம். ரெண்டு கால் ஊன்ற முடியாத மாதிரி திருப்பி விட்டுடுங்க. கையை ஏற்கனவே முறிச்சாச்சு. அரிசி கஞ்சி பழைய சோறு மட்டும் கொடுங்க. உப்பு போட்டுடாதீங்க. கவனமா இருக்கணும். ஆனா வயிறு ரொம்ப கொடுங்க. இவர்கள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த நிசா நடுங்கினாள். கௌதம், நிசா நீ கேட்டுட்டு தான் இருக்கேன்னு நல்லா தெரியுது. கை கால் கொஞ்சம் வலிக்கும். கவலைப்படாதே. உனக்கு எப்போ விடுதலை கொடுக்கறதுன்னு நாங்க முடிவு பண்ணிட்டு சொல்வோம். டேய், இந்த பொண்ணு உங்ககிட்ட விலை பேசுவா. என்ன பண்ணணும்னு உங்களுக்கு உங்களுக்கே தெரியும். சார், அப்படி எங்ககிட்ட தைரியமா பேரம் பேசினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு தேள் இருக்கு, நாக்குலேயே போட வச்சிடறோம். கௌதம், குட். நான் கிளம்புறேன். தப்பிச்சு போக நினைச்சா எப்படியும் உடைஞ்ச கால் வச்சுட்டு ஓட முடியாது. அதையும் மீறி என்ன நடக்குது பார்த்துடலாம்னு ஒரு தைரியத்தில் போனா என்ன பண்ணணும்? சார், துப்பாக்கியோட நாலு பேர் இருக்கோம் சார். இங்கே அமைதியா இருக்கிற வரைக்கும் உயிரோட இருக்கலாம் சார். கௌதம், நாலு பேரையும் வந்து நிற்கச் சொல்லு. எங்கிருந்தோ நாலு பேர் ஓடி வந்தனர். உங்க எல்லோருக்கும் ஆதி தனிப்பட்ட முறையில் கவனிக்கிறேன்னு சொன்னான் என்று திரும்பி கிளம்பினான். இவர்கள் சல்யூட் வைத்து நின்றனர். ஒரு பெண் வர, வாங்க அந்த பொண்ணு காலை உடைச்சிட்டு வந்துடலாம் என்று சொல்லி கூட்டமாக அந்த கழிப்பறை கட்டிடத்தின் உள்ளே நுழைந்தனர். நிசா, வேண்டாம், நான் தப்பிச்சு ஓடமாட்டேன், என்னை விட்டுடுங்க. இல்லம்மா, வலிக்காம பண்ணிடுறோம். நாங்க ஏதோ கவனக்குறைச்சலில் விட்டுட்டோம்னா எங்களுக்கு ஆபத்தாகிடும். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க என்றதும் ஸ்பீக்கர் அலற அவளை இருவர் அழுத்தி பிடித்து கொள்ள அவள் கால் பாதத்தை பிடித்து திருப்பினர். ஆ, அவ்வளவுதான் ஆச்சு ஆச்சு, அந்த கால் மட்டும் பாக்கி இருக்கு. ஆ, அலறி துடித்தாள். சரி, கொஞ்ச நேரம் வலியை சுதாரிச்சுக்கோ. உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறேன். அப்புறம் மாத்திரை கொடுக்கிறேன். நிசா கண்ணீருடன் ஏ என்ன மாத்திரை என்று விசும்பினார். வலிக்குதான், வேண்டாம்னா விட்டுடு. நிசா, வே வேணும். டேய் ராகவா, நிசா அங்கே வந்தாளா பார்த்தியா? ராகவன் நிசா அப்பாவிடம் இங்கே எதுக்கு வந்தா? நான் விளக்கமா சொல்லிட்டு தானே வந்தேன். இங்கே வரவேண்டாம். ஆதி மனச மாத்திக்கிட்டு அவனை அவளை தேடி வர வைக்கிறேன்னு சொன்னேனே. யாரோ பிரீத்தியா ஃபோன் பண்ணி ஆதிரா வந்துட்டா, ஆதி அவளோட ராத்திரி பகலா சுத்திட்டு இருக்கான், நீ அங்கே சும்மா இருந்தா உனக்கு ஆபத்துன்னு சொல்லியிருக்கா. உடனே அவ என்னோட பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டா. ராகவன் ஆதிரா வந்துட்டாளா? என்னடா அங்கே இருந்துட்டு ஆதிரா வந்துட்டாளான்னு கேட்டுட்டு இருக்கே, உனக்கு தெரியாதா? அவ ஆதியோட பெண் குழந்தையோட வந்திருக்கா. என் பொண்டாட்டி ஒரே பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டியேன்னு என்னை கொல்லாம கொன்னுட்டு இருக்கா. ராகவன் ராணியை நீ கொன்னது தப்பே இல்லை. ஆதிராவை குழந்தையோட தப்பிக்க வச்சிருக்கா. எல்லாம் விடு, நிசா எங்கே இருக்கான்னு பாரு. ஃபோன் கூட ஆஃப்ல இருக்கு. அவ பத்திரமா இருக்கான்னு தெரியாம இங்கே ஒருத்தி தூங்க விட மாட்டா. ராகவன் போதும்டா பொண்டாட்டி புராணம். உன்னை மாதிரி பார்க்கும் இடத்தில் எல்லாம் பொண்டாட்டி தயார் பண்ண மாட்டேன். நான் ராமன் மாதிரி ஏக பத்தினி விரதன். ராகவன் உன்னால முடியாதுன்னு சொல்லு, கடவுள் பேரை கெடுக்காத. ராகவனின் மிரட்டலின் எதிரொலியாக ஆதி பாஸ்கர் கௌதம் இருவரிடமும் அந்த ஆள் நம்மை பத்தி தெரியணும்னா பிரீத்தியை தான் முதலில் காண்டாக்ட் பண்ணுவார். பாஸ்கர் வேணும்னா அவளை நம்ம கூடவே வச்சுக்கலாமா? கௌதம் லூசு, அவ மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன வேலை செய்ய முடியும்? ஆதி ஆதிரா விஷயம் பிரீத்தி கிட்ட உளறிட்டீங்க. அவ நிசா கிட்ட சொல்லியிருப்பான்னு எனக்கு ஒரு சந்தேகம். பாஸ்கர் அப்படியா? கௌதம் நாங்க அவகிட்ட எதுவும் சொல்லலைடா, அஸ்வின் தான். ஆதி அவனுக்கு பிரீத்தி பத்தி எதுவும் தெரியாது. நீங்க எப்பவும் கவனமாவே இருப்பதில்லை. நிஜமாவே நான் செய்த பாவம் உங்க ரெண்டு பேரையும் என்னோட ஃப்ரெண்டா தேர்ந்தெடுத்தது. கௌதம் டேய் சலிச்சுக்காதே, தவறுவது சகஜம்தானே. ஆதி சகஜம்தான், ஆனா உங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டும் எப்பவும் தவறிட்டே இருக்கு. பாஸ்கர் சரி விடு, நாங்க வெகுளியா வளர்ந்துட்டோம். ஆதி முப்பது வயசுல சொல்ற சாக்கை பாரு, சத்தியமா உங்க முகத்தை அப்படியே கிழிச்சு போடணும் போல் இருக்கு. சரி, உங்க சொந்த மூளையை உபயோகப்படுத்தாதீங்க, எந்த நேரத்திலும் அது ஆபத்து தான். நான் சொல்வதை மட்டும் செய்யுங்க. பாஸ்கர் ஏதோ கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை இருக்கிற இருக்கிறங்கிறதுக்காக நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா? ஆதி அதே பொண்டாட்டி பொண்ணு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே என் கையில் கிடைக்கலைனா என்ன ஆகும் தெரியணுமா? கௌதம் பாஸ்கர் இருவரும் நடுங்கி நீ சொல்லறதை மட்டும் செய்யறோம். ஆதி என்னோட மனைவியும் மகளும் இறந்துட்டாங்கன்னு பிரீத்தி கிட்ட சொல்லிடு. எப்படியும் அது ராகவன் காதுக்கு போயிடும். அதனால அவன் அவர்களை தேடி கண்டுபிடிச்சு அவர்கள் மூலமா என்னை மிரட்டற எண்ணத்தை கைவிட்டுடுவான். இப்போதைக்கு எங்க அம்மாவை வச்சு மிரட்ட நினைப்பான். அதை நாம கண்டுக்காம விட்டுட்டா அவனுக்கு தானா சந்தேகம் வரும். நிசாவை பத்தி என்னிடம் கேட்க வருவான். நிசா போன் என்கிட்ட இருக்கட்டும். ராகவனா என்னை தேடி வந்து நிசா பத்தி கேட்கும் வரை நாம எதுவும் கண்டுக்க வேண்டாம். அப்புறம் சொன்னது கவனம் இருக்கட்டும். என்னோட மனைவியும் மகளும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள என்னிடம் வரவேண்டும். பாஸ்கர் எங்களோட அறிவுக்கு தகுந்த ஃப்ரெண்ட் புடிச்சிருக்கணும். உன்னை ஃப்ரெண்டா தேர்ந்தெடுத்ததுக்கு நாங்க இன்னும் என்னென்ன கஷ்டப்படணுமோ. ஆதி வெட்டி பேச்சு வேண்டாம். அந்த நாயோட அசிஸ்டன்ட் எங்கே? ஆள் பாஸ்கர் ஆள் கையில் சிக்கலை. ஆதி ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க. இன்னும் பத்து நிமிஷத்துல அவனை இங்க வர வைக்கிறேன். ஆதி போன் செய்து தாசுக்கு சில கட்டளைகளை சொல்லி வைத்தான். ஆதி சொன்ன மாதிரி பத்து நிமிஷத்தில் கிஷோர் அசிஸ்டன்ட் வீட்டு வாசலில் நின்றான். சார் நீங்க கூப்பிட்டீங்கன்னு தாஸ் சொன்னார் சார். ஆதி எதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லலையா? சொன்னார் சார். மேடம் கிஷோர் சார் கூட தான் இருக்காங்க. ஆதி ம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. உயிருக்கு ஒன்றும் ஆபத்தில்லை. ஆதி முழுசா சொல்லு. எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிடுறேன் சார். ஆதிரா மேடம் கிஷோர் சாரை தான் முதல்ல காதலிச்சாங்க. அப்போ கிஷோர் சாருக்கு அவ்வளவா ஆர்வம் இல்லை. ஆனா அவர் படிச்சு முடிச்சிட்டு வந்ததும் அவர் ஆதிரா மேடமை தேடி போனார். ஆனா அவங்க உங்களோட காரில் போனதை பார்த்துட்டு அவருக்கு ரெண்டு நாளா தூக்கமே இல்லை. அப்புறம் ஆதிரா மேடமை பின்னாடியே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தார். பிறகு குருவோட மனைவின்னு நினைச்சு அவரோட பேசி விவாகரத்து வாங்க வச்சுட்டு அவரை அவங்களை விட்டு விலக்க நினைச்சார். ஆனா மேடமோட கணவர் நீங்க தான்னு தெரிஞ்சதும் ரொம்ப வெறித்தனமா மேடம் பத்தி நினைக்க ஆரம்பிச்சார். அவங்களை அடைஞ்சே தீரணும்னு அவருக்கு எண்ணம் மேலோங்க ஆரம்பிச்சது. அவர் உங்களை ஃபாலோ பண்றதே வேலையா வச்சிருந்தார். ஆனா நீங்க இறந்ததா தெரிஞ்சதும் கொஞ்ச நாளா மேடம் பத்தி நினைக்கிறதை விட்டுட்டார். இப்போ நீங்க வந்ததும் மறுபடியும் அவங்களை தேடி புடிச்சு அவங்களை அடையணும்னு வேகம் வந்துடுச்சு. நீங்க வெளியூர் போகிறதையெல்லாம் க்ளோஸா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார். எப்படியோ நீங்க அவங்களை லொக்கேட் பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சதும் அவங்களை தேடி போனார். எப்படியும் நீங்க வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டதால மேடம் உங்களை வெறுக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சு எப்படியும் மேடம் கூட சேர்ந்து உங்க முன்னாடி வாழணும்னு வெறியோட இருந்தார். அன்னைக்கு போகும் வழியில் உங்களை பார்த்தோம். மேடம் எப்படியும் அவருக்கு கிடைச்சிடுவாங்கன்னு ரொம்ப நம்பிக்கையோடு சொல்லிட்டே போனார். கடைசியா அவரோட அதிர்ஷ்டமா என்னன்னு தெரியலை, அவங்க எங்க கண் முன்னாடி மயங்கி விழுந்து கிடந்தாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் சிகிச்சை கொடுத்துட்டு வெளிநாடு கூட்டிட்டு போயிட்டார் சார். ஆதி எந்த நாட்டில் இருக்கான்? Spain. Madam visa passport.
எல்லாம் பொய்யானது. மேடம் தானே கிளம்பி வருவது கஷ்டம் சார். ஆதி உங்க சாருக்கு ஆதிரா மேல் காதல் எல்லாம் ஒண்ணுமில்லை. இது ஒரு பைத்தியக்காரத்தனமான வியாதி. அவள் வேறு யார் கூடவும் சந்தோஷமா இருக்கக்கூடாது. தன்னோட மட்டும் தான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு அப்சஷன். ஆனா அவனுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்தேன். இன்னும் அவன் திருந்தவில்லை. கிஷோர் தன்னை தானே மறந்து வாழற மாதிரி செய்திடறேன். அப்புறம் இங்கே நடந்தது யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ஆதி நானே போய் ஆதிராவை கூட்டிட்டு வரேன். நீ கிளம்பு. சார் தயங்கினான். ஆதி என்ன? என்னோட மனைவி. ஆதி மனைவியை பிரிந்து இருந்தா எப்படி இருக்கணும்னு நீ முதல்ல உணர்ந்துக்கோ. எனக்கு தெரியும் சார். ஆதி முதல் நாளே தெரிஞ்சிடுச்சா? ஆதிரா வீட்டுக்கு வந்ததும் அனுப்பிடறேன். சார் இப்பவே அவங்களை கூட்டிட்டு வர கிளம்புறீங்களா? ஆதி இல்லை ஒரு வாரம் ஆகும். கிஷோர் அசிஸ்டன்ட் சோகமாக சார் நான் என்னோட மனைவி கிட்ட பேச முடியுமா? ஆதி நான் என்னோட மனைவி கிட்ட பேச முடிஞ்சா நீயும் பேசலாம். இப்பவே ஃபோன் போடறேன் சார். ஆதி என்ன சொல்லுவ? அவனுக்கு அலாட் பண்ண போற அதானே? இல்லை சார் அந்த தப்பு பண்ண மாட்டேன். என்னோட மனைவி உங்க கையில் இருக்கும்போது என்னால உங்களுக்கு எதிரா ஏதும் பண்ண தைரியம் இல்லை சார். கிஷோர் சாருக்கு அங்கே லோக்கல்ல ஒரு வேலை சொல்லி அனுப்பிடறேன். ஆதிரா மேடம் கிட்ட லோக்கல் ஃபோன் இருக்கு. அதுல உங்களோட பேச வைக்கிறேன். ஆதி குட் இப்போ ஃபோன் பண்ணி கொடு. கொஞ்ச நேரத்தில் ஃபோனை ஆதியின் கையில் கொடுக்க ஆதி குழந்தை கிடைச்சாளா? அவளுக்கு ஒண்ணுமில்லை தானே? நல்லா இருக்கான்னு சொல்லுடா. ஆதி குட்டி நல்லா இருக்கா என்னோட தான் இருக்கா. ஆதிரா அப்போ அப்பா இப்போதான் எனக்கு உயிரே வருது. துடிச்சு போயிட்டேன். இந்த லூசு விவரமா ஃபோனில் ஐஎஸ்டி கனெக்ஷன் கொடுக்கலை. குழந்தையை பத்திரமா பார்த்துக்கோடா. அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரியும் நீ எங்க ரெண்டு பேரையும் பத்திரமா பார்த்துப்பேன்னு. ஆதி பொங்கி வந்த அழுகையை அடக்கி கொண்டு நீ எப்படி இருக்கே? ஆதிரா ரொம்ப தைரியமா இருக்கேன். நீ எப்படியும் என்னை கூட்டிட்டு போயிடுவேன்னு தெரியும். ரொம்ப நாள் லேட் பண்ணாதே. உன்னோட பொண்ணுக்கு நம்ம ரெண்டு பேர் கூடவும் இருக்கணும்னு ஆசை. ஆதி சீக்கிரம் வந்துடறேன். ஆதிரா டேய் உனக்கு என்னைக்காவது ஸ்பெயின் சுத்தி காட்டணும்னு தோணி இருக்கா? நான் வரமாட்டேன் போ. ஆதி உடம்பு எப்படி இருக்கு பேபி? ஆதிரா டேய் உனக்கு பழைய நினைவு வந்துடுச்சா? ஆதி ஆமாம் டார்லிங். ஆதிரா மாமா தமிழ் மேல கோவப்படாதீங்க ப்ளீஸ். ஆதி சரி. ஆதிரா லூசு வந்துடும் வச்சிடறேன் லவ் you மாமா என்று ஃபோன் வைத்தாள். ஆதி கண்ணீருடன் உட்கார்ந்தான். குழந்தை எங்கே இருக்கா? அவ என்னோடு இருக்கான்னு பொய் சொல்லிட்டேன். எப்படி அவளோட முகத்தை பார்க்க போறேன்? குழந்தை என்னிடம் இல்லேன்னு எப்படி சொல்லப் போறேன்? ஆதி குழந்தை கிடைச்ச நொடி தமிழ் குடும்பத்தில் யாரும் இருக்கக்கூடாது. பாஸ்கர் மீனு இருக்கா அவள என்ன பண்ண போற? நந்துவுக்கு தெரிஞ்சா ரகளை பண்ணிடுவான். ஆதி அவங்க விதி ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த பொம்பளை குழந்தையை எங்கே விட்டான்னு தினமும் கூட்டிட்டு போய் தேடுறீங்கதானே? கௌதம் தினமும் விடிஞ்சதும் கூட்டிட்டு போறோம் ராத்திரிதான் கூட்டிட்டு வரோம். அந்த பொம்பளையும் மறுக்காம ஒத்துழைக்குது. ஆதி ம். ராகவன் ஆதிராவை தேடி ஆதி போனது குறித்து நண்பனிடம் இருந்து தெரிந்து கொண்டு அதிர்ந்து பிரீத்தியிடம் விசாரிக்க நினைத்து போன் செய்தான். பிரீத்தி நிசாவுக்கு போன் செய்து ஏதோ ஆதிராவை பத்தி சொன்னியாமே? பிரீத்தி ஆமாம் அங்கிள் உங்களுக்கு தெரியாதா? ஆதிராவையும் அவளோட மகளையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ராகவன் எங்கே இருக்கா? கூட்டிட்டு வந்துட்டானா? வீட்டில் இருக்காளோ? பிரீத்தி இல்லை அங்கிள் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்களாம். ராகவன் வாட்? பிரீத்தி ஆமாம் அங்கிள் குழந்தையை பைபாஸ் ஆக்சிடென்ட்லையும் ஆதிராவுக்கு அவளோட மாமியார் விஷம் கொடுத்தும் கொன்னுட்டாங்களாம். ராகவன் மாமியார்னா யாரு? பிரீத்தி கிசு கிசு பேச விரும்பியவளாக விவரமாக அவளுக்கு தெரிந்ததை சொல்ல ஆரம்பித்தாள். பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த ராகவன் சந்தோஷத்தில் களித்தான். பிரீத்தி என்ன அங்கிள் சந்தோஷப்படுற மாதிரி இருக்கு? ராகவன் பின்ன இப்போ ஆதி யாருக்காக என்கிட்ட சண்டை போடுவான்? பிரீத்தி தப்பு அங்கிள் இனிமேதான் நாம பயப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். இப்போ அவர் தேடி வந்த உறவை இழந்துட்டார்னா இன்னும் அதிகமா கோபப்படுவார். சுத்தி இருக்கிறவங்களை எல்லோரையும் பழிவாங்க நினைப்பார். ராகவனுக்கு அவள் சொல்வதில் உண்மை இருப்பதாக தோன்றியது. பிரீத்தி நானே எந்த நேரம் என்மேல் பாய்வாரோன்னு நடுங்கிட்டு இருக்கேன். ஸ்கூல் படிக்கும்போது ஆதிராவை கிண்டல் அடிச்சவங்களேந்து பழிவாங்க ஆரம்பிச்சிருக்காராம். கண்ணில் மாட்டினா காலின்னு கௌதம் பாஸ்கர் ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களும் ஆதி மாமா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது ஆதிராவை பார்த்துக்கலையாம். ரெண்டு பேர்கிட்டேருந்தும் எல்லாத்தையும் பிடுங்கி உட்கார வச்சிட்டார் பாத்தீங்களா இல் இல்லையா? ஃப்ரெண்டுக்கே இந்த கதினா நானெல்லாம் எந்த மூலை? அதை விடுங்க நீங்க எந்த மூலை? ராகவன் என்ன சொல்ல வரே? பிரீத்தி நான் அவர் கண்ணில் படாமல் எங்காவது போயிடலாம்னு இருக்கேன். ராகவன் நிசா இந்தியா வந்துட்டு உன்னை கூப்பிட்டு பேசினாளா? பிரீத்தி இல்லை நான் தான் தகவலே கொடுத்தேன். என்கிட்ட பேசவே இல்லை. கொஞ்சமாவது நன்றி உணர்ச்சியே இல்லை. ராகவன் உன்னோட பாட்டை கேட்க எனக்கு நேரமில்லை. பிரீத்தி சரி விடுங்க நான் வச்சிடுறேன். ராகவன் ஒரு நிமிஷம். பிரீத்தி என்ன சொல்லுங்க? ராகவன் நிசா உனக்கு பேசினானா எனக்கு தகவல் சொல்லு. பிரீத்தி எனக்கு நிசா பத்தி ஒரு விஷயம் தெரியும்.
ராகவன் சொல்லு என்ன? பிரீத்தி சும்மா சொல்ல முடியுமா? இப்போ எனக்கு பண தேவை இருக்கு. ஆதி மாமா என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறாரு. ராகவன் எவ்வளவு வேணும் சொல்லித் தொலை. பிரீத்தி ரெண்டு லட்சம். ராகவன் தரேன் சொல்லு. பிரீத்தி என்னோட போனில் பணம் வந்துடுச்சுன்னு டிங்குன்னு சத்தம் வந்ததும் சொல்லிடுவேன். ராகவன் பணத்தை மாற்றினான். பிரீத்தி அங்கிள் நிசா ஆதி மாமாவை தான் பார்க்க போனா. ஆனா அவரோட ஃப்ரெண்ட் கௌதம் காரில் நிசாவை கூட்டிட்டு போயிட்டார். ராகவன் உனக்கு எப்படி தெரியும்? பிரீத்தி நான் உங்க எல்லோருடன் இவ்வளவு நாள் பழகி இருக்கேன். எனக்கு எப்படி தெரிஞ்சுக்கணும்னு தெரியாதா என்ன? ஆதி மாமா வீட்டுக்கு வெளியே ஒரு ஆள் வச்சிருக்கேன். ராகவன் போன் வைத்தான். இப்போ நிசா அவனோட இருந்தா எப்படி என்னோட வேலைகளை சாதிச்சுக்க முடியும்? நிசா பத்தி அவளோட அப்பனுக்கு தெரியக்கூடாது. என்ன செய்ய? ஆதியோட சொத்துக்கள் என்னிடம் வர வேண்டும். ஜெயிலுக்கு போகக்கூடாது. மெல்லினாவை வச்சு சாதிக்க முடியுமா? முயற்சி செய்யணும். இப்போதைக்கு நிசாவை கண்டுக்க கூடாது. ராகவன் ஆதிக்கு போன் செய்தான். ஆதி நிசாவை பத்தி தெரிஞ்சிருக்கும். அதனால அம்மாவை வச்சு மிரட்ட பயப்படுவான் என்று நினைத்து போன் அட்டன் செய்து ஹலோ. ராகவன் ஆதி உனக்கு ரொம்ப தைரியம் டா. உங்க அம்மா அங்கே என்னோட பிடியில் ஆபத்தில் இருக்கான்னு தெரிஞ்சும் சாதாரணமா இருக்கே. ஆதி மனதில் ராகவனை பத்தி நாம நினைச்சது தப்பு போல இருக்கு. நிசாவை பத்தி இவன் கண்டுக்கலை. அப்போ யாருக்கு நிசா தேவையோ அவங்களை தான் நான் தொடர்பு கொள்ள வேண்டும். அம்மாவை எங்க வச்சிருக்க? ராகவன் அவ்வளவு முட்டாளா நான்? எனக்கு சில தேவைகள் இருக்க அதை நிறைவேற்றிக்கிட்டு உங்க அம்மாவை பத்திரமா உன்னோட கையில் ஒப்படைச்சிடுறேன். ஆதி ம் மீட் பண்ணலாம். ராகவன் சரி லொக்கேஷன் பார்த்துட்டு உனக்கு சொல்றேன் வந்துடு என்று போன் வைத்தான். ஆதி இவனுக்கு நிசா என்னிடம் இருக்கிறது தெரியுமா தெரியாதா? கௌதம் நிசாவை ஒரு போட்டோ ஷூட் நடத்தி போட்டோ மெயில் அனுப்பு என்று போனில் சொன்னான். ஆதி அப்பா பத்திரமா இருக்காரா? லாரன்ஸ் இருக்கார் சார். ஆதி இப்போ கொஞ்சம் போட்டோஸ் மெயில் வரும். அதை நிசாவோட அம்மாவுக்கு அனுப்பணும். ஃபோன் நம்பர் புது நம்பர்லேருந்து அனுப்பணும். Lawrence yes sir. ஆதி அம்மாவை பற்றி ஏதாவது தெரிஞ்சதா? லாரன்ஸ் சீக்கிரம் நெருங்கிடலாம் சார். அவங்க சில தடயம் கிளு குழு கொடுத்துருக்காங்க சார். ஆதி எந்த மாதிரி? லாரன்ஸ் அவங்க ஃபோ போன வண்டி கொஞ்ச தூரத்துக்கு ஒரு முறை சின்ன சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிட்டு போயிருக்கு. மீன்ஸ் கொஞ்ச தூரத்துக்கு ஒரு முறை சடன் பிரேக் அடித்து ரோட்டில் டயர் தடம் கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து போனோம். கொஞ்ச தூரத்தில் மறைஞ்சு போயிருக்கு. அந்த ஏரியா சுற்றி அஞ்சு கிலோமீட்டர் ஆற தொலைவில் தேடிட்டு இருக்கோம் சார். கண்டிப்பாக இன்னைக்குள்ள நெருங்கிடுவோம். ஆதி சரி சீக்கிரம் பாருங்க. ராகவன் இன்னைக்கு மீட்டிங் சொல்லி இருக்கான். அவனை நான் மீட் பண்ணுறதுக்குள்ள அம்மா பத்திரமா கிடைச்சிட்டாங்கன்னு தகவல் சொல்லணும். லாரன்ஸ் கண்டிப்பா சார். ஆதி ஃபோன் வைத்துவிட்டு இனி இவர்களை எப்படி டீல் பண்ண வேண்டும் என்று யோசித்தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சூப்பர் thanks பண்ணுங்கள். Thank you.